கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி ஏழு ஆறு. ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். இஸ்ரவேல் ஜனங்க வழி நடத்தப்படுறாங்க. அவங்க வழி நடத்திட்டு வர்றப்போ அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. செங்கடல் வருது, யோர்தான் நதி வருது, பயங்கரமான வெயில் அடிக்குது, மழை வருது, தண்ணீர் தாகம் ஏற்படுது, பசி எடுக்குது, இப்படி நிறைய விஷயங்கள், காற்று மழையும் எத்தனையோ விஷயங்கள் அவர்களை வந்து தாக்குது. அப்போவெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க மோசேயின் மூலிமா, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க. ஆண்டவர் வந்து அந்த இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கி நாம் கூட நிறைய விஷயங்களில் நிறைய இக்கட்டுகளில் சிக்கி, நிறைய பிரச்சனைகளில் சிக்கி, அதிலிருந்து நாம் விடுவிக்க முடியாமல், நம்மை விடுவித்து கொள்ள முடியாமல் நம்ம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் முழு இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிட்றோன்னு வைங்களேன், எப்படியாவது என்னை நீங்கள் இதிலிருந்து விடுவிச்சே தீரணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் உட்கார்ந்து, கர்த்தரோட சமூகத்தில் உட்கார்ந்து அவரை நம்ம கேட்குறப்போ நிச்சயமாகவே அவர் நம்மை விடுவிப்பார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த அதாவது காவல்துறை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நாம் உண்மையிலேயே ஆண்டவரோட சமூகத்தில் உண்மையாக உட்காந்து கேட்குறப்போ கர்த்தர் விடுவிப்பார். எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையில் ஆண்டவரோட சமூகத்தில் போய் அழுது புலம்பி கேட்டேன், எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணும் ஆண்டவரே, நான் இவ இப்படி ஒரு சிக்கலில் என் குடும்பம் மாட்டியிருக்கு, எப்படியாவது இதிலிருந்து நான் விடுவிக்கப்படணும், எனக்கு வேறு வழி இல்லை, எனக்கு யாருமே கிடையாதுன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நான் அழுது புலம்புனேன். நான் சிந்தின கண்ணீர்னா இவ்வளோதான் இல்லை, ஆண்டவர் ரொம்ப ஈஸியாக எனக்கு அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டார். நானே அடட முடிஞ்சதா அப்படின்னு நான் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதனை சந்திக்க முடியாது கர்த்தர் செய்கிறாரு. அந்த மனிதனை சந்திக்கிறேன், அந்த பிரச்சனை முடியுது. நீ முதல்ல வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இது ஒன்று சாதாரண பிரச்சனை, இதுக்கு ஏன் போய் இவ்வளவு இவ்வளவு நீங்கள் போராட்டம் இதுக்கு தேவையில்லையே அப்படிங்கிறார். அன்பானவர்களே, எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்கள். ஏற்ற காலத்தில் எந்த மனுஷனை சந்திச்சா எந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுவிக்கப்படுவோம் என்கிற அந்த செயலை கர்த்தர் நமக்கு காண்பிக்கிறார்.
இன்றைக்கும் சரி, அன்னைக்கு இக்கட்டில் இஸ்ரேல் ஜனங்க அழுதப்போ புலம்புனப்போ எல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டப்போ எல்லா இக்கட்டுகளிலிருந்து எல்லா பிரச்சனையிலிருந்து அவங்கள விடுவிச்சு கொண்டு வந்த கர்த்தர் கடலையே ரெண்டாக பிளந்து நின்று நடுவில் ஒரு பாதையை உருவாக்கியிருக்காருன்னா பாருங்களேன். காரணம் என்னென்னா, நான் பெரிய தெய்வம், நான் பெரிய கடவுள் அப்படின்ற நிரூபிக்கிறதுக்காக அவர் அதை செய்யலை. தன்னை நம்பி வந்திருக்கிற பிள்ளைகள் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த காரியத்தை செஞ்சார். அந்த இக்கட்டிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார். இன்னும் அதிகமாக கடவுள் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு. அன்பானவர்களே, நம்முடைய பிரச்சனையும் கூட கடல் மாதிரி வந்து நிற்கும், பெரிய நதி மாதிரி வந்து நிற்கும், பயங்கர மலை மாதிரி வந்து நிற்கும். இவைகளை எல்லாம் உடைத்தெறிந்து அதிலிருந்து விடுவிக்க கர்த்தர் நமக்கு வல்லவராக. இன்றைக்கும் கூட ஏதாவது பிரச்சனையில் இருக்கிறீங்களா? ஏதாவது கஷ்டத்தில் இருக்கிறீங்களா? ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில் நம்மை நாமே விடுவித்து கொள்ள முடியாத நிலைமையில் நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தர் அதற்கான வழியை இன்றைக்கு ஆயத்தப்படுத்தி கொடுக்க போகிறார். எதுவாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த இக்கட்டாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவதற்கான வழியை கர்த்தர் இன்றைக்கு ஆயத்தப்படுத்தி கொடுக்க போகிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இக்கட்டுகளிலிருந்து எங்களை விடுவிக்கிற கர்த்தர் இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, இக்கட்டுகளில் இருக்கிற ஜனங்களை கர்த்தர் விடுவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறார். பிரச்சனைகளில் இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு தீர்வை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிட்டார்கள், அவள் இக்கட்டுகளிலிருந்து அவரை விடுவித்தேன் என்று சொன்ன கர்த்தர், நாங்களும் உம்மை கூப்பிடுகிறோம். எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய இக்கட்டுகள், எங்களுடைய வேதனைகளிலிருந்து நீர் எங்களுக்கு விடுதலையை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும், உம்முடைய வழி நடத்துதல் எங்களோடு கூட இருக்கட்டும். நாங்கள் நன்றியுள்ளவர்களாய் ஜீவிக்க கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே.